வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும், என்ன பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். ஆனா செவ்வாய் நீச்சமாக இருக்காரே, அப்ப நீச்சமாக இருக்கும்போது ஏதாவது தொந்தரவு ஏற்பட்டு விடுமோ என்கின்ற ஐயப்பாடு நிறைய விருச்சிகத்துக்கு இருக்கும். ஆனா இந்த மாதம் ஜூன் மாதம் 7ஆம் தேதி அந்த நீச்சத்திலிருந்து விடுதலை பெற்று 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறது. அப்ப 10ஆம் இடம் என்பது செவ்வாய்க்கு உகந்த இடம், திக்பலத்துடன் வலிமையாக இருக்கக்கூடிய தன்மை. கடந்த 2 மாதங்களாக ஒரு மாதிரியான அந்த எண்ண ஓட்டத்தில் இருக்கிறவங்க, தான் நினைச்சது செயல்படல, தான் ஒன்று நினைத்தால் அது ஒன்று நடக்குது என்கின்ற தன்மையிலும் சில குழப்பத்தோடு இருக்கக்கூடிய இந்த விருச்சிகத்துக்கு இந்த ஜூன் மாதம் 7ஆம் தேதியிலிருந்து குழப்பம் நிவர்த்தியாகிறது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கப் போகிறது. அதே சமயத்தில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 2ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டும், 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அதாவது 2, 5, 8, 11 அதிபதிகள் இணைவு பெறுகின்ற ஒரு அற்புதமான மாதம். அதாவது 2, 5, 8, 11 சேர்ந்தாலே அது இன்ப கேந்திரமாக மாறும். அப்போ இன்ப கேந்திரம் அப்படின்னா மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உருவாக்கும். அதே சமயத்தில் பொருளாதார மேம்பாட்டை கொடுக்கக்கூடிய ஒரு இணைவு அப்படின்னு சொல்லுவேன். அப்போ 2ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார். அப்போ 2ஆம் அதிபதி குரு, அந்த குருவே தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தை பார்த்து வலுப்படுத்துவதாகவும், அந்த 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவனும் 11 அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் லாபத்தையும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய புதன் பகவான் தனஸ்தானத்தை பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அதிர்ஷ்டத்தால் தனவரவு உண்டாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த விருச்சிகத்துக்கு அமையும். அப்ப எதிர்பாராத பணம் உங்களுக்கு வரப்போகுதுன்னு சொல்றேன். திடீர் அதிர்ஷ்டமாக பணமழை கொட்ட போகுதுன்னு அர்த்தம். அதனால திடீர் அதிர்ஷ்டத்தால் வரக்கூடிய தனத்தால நீங்கள் துள்ளி குதிக்க போகிறீர்கள், மன மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதாவது திடீர்னு உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கொடுத்தா எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும், அந்த சந்தோஷத்தை அடையக்கூடிய தன்மை இருக்கு. நிரும்பிய இடத்துக்கு விரும்பிய இடத்துக்கு இடமாற்றலாகக்கூடிய தன்மை.
அதே சமயத்தில் வெளிநாட்டுக்கு சென்று போகக்கூடிய யோகம். ரொம்ப நாளாக இந்த விருச்சிகம் வந்து வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விருச்சிகத்துக்கு இந்த மாதம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். இடமாற்றத்தை கொடுக்கும், ப்ரமோஷனை கொடுக்கும், மாற்றத்தை கொடுக்கும். அதாவது இடம் விட்டு இடம் நகரக்கூடிய தன்மை, அதாவது உங்க டிஸ்ட்ரிக்ட் விட்டு இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் போகக்கூடிய தன்மை, அல்லது அதர் ஸ்டேட்டுக்கு போகக்கூடிய தன்மை, அல்லது வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய தன்மை, வெளிநாட்டில் வேலை வாங்கி அங்கே செட்டில் ஆகக்கூடிய தன்மை, இப்படி வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட அந்நிய மதம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய, அதன் மூலமாக திடீர் தனவரவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறும். ஒரு சில இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீரென்னு புதிய புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்து கொண்டிருக்க ரொம்ப நாளாக ஒரு 2 மாதமா இந்த ஒப்பந்தம் கிடைச்சா நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு நினைச்சிட்டு இருப்பீங்கள, இந்த மாதம் கிடைச்சிரும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு திடீர் ஒப்பந்தம் கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், திடீர்னு ஷேர் மார்க்கெட்டில் பணம் ஏதாவது ஒரு வகையில் கிடைக்கும், இன்சூரன்ஸ் மூலமாக தன வருவாய் இருக்கும். கொடுத்து வைத்திருந்த பணம், ரொம்ப நாளாக கொடுத்து வைத்திருந்த பணம் இப்போ திடீர்னு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். ஸோ இந்த மாதிரி நல்லது நடக்கக்கூடிய, இதன் மூலமாக உற்சாகம் திளைக்கக்கூடிய, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, சண்டையிட்டு கொண்டு இருந்தவர்கள் இப்போ அந்த மனமாற்றம்ங்கிறது இருக்கும். பிரிந்து இருந்தவர்கள் கூட ஒன்று சேருவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும். விற்பனை ஆகாத நிலங்கள் விற்பனை ஆகக்கூடிய தன்மை இருக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பீங்க, இது விற்பனை ஆக மாட்டேங்குதே, வித்தா நல்லது, எனக்கு ஒரு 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 செயல் செய்ய வேண்டியிருக்கு, ஒரு வீடு கட்டணும், இதை விற்றுட்டு இதை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த விருச்சிகத்துக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆல்ட்ரு பண்ணுவீங்க, வீட்டை ஆல்ட்ரு பண்ணுவீங்க, ஒரு சேஞ்சஸை கொடுப்பீங்க, வித்தியாசமான தன்மையில். அதாவது உங்களுடைய உணர்வு, ராகு அங்கே உட்கார்ந்துருக்கார் அல்லவா, 4ஆம் இடத்துல ராகு இருக்கார். ராகுன்னு பிரம்மாண்டம், பெருசாக வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை கொடுக்கும். சின்னதெல்லாம் அந்த எண்ணமே இருக்காது. பிரம்மாண்டமாக இந்த விருச்சிகத்துக்கு பார்த்துங்க, இப்போ பிரம்மாண்டமாக பெரிதாக வீடு கட்டணுங்கிற எண்ணம், அந்த வீடு ஆல்ட்ரு பண்ணுறது, ஒரு வித்தியாசமான ஒரு தோற்றத்தை காண்பிக்கிறது, அழகுபடுத்துவது, இதெல்லாமே இந்த மாதம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு மாதமாக விருச்சிகத்துக்கு அமையும்.
குழந்தை நலன் சூப்பரா இருக்க போகுது. குருவும் புதனும் 8ஆம் இடத்தில் இருக்கு. மறைந்துள்ள ஞானம் கிடைக்கும். அதாவது கிடைக்காது என்று நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு கிடைச்சிரும். குரு புதன் இணைந்து 8ஆம் இடத்தில் இருக்கார். வலிகளையும் வேதனைகளையும் துக்கங்களையும் துயரங்களையும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு அதன் மூலியமாகவே உங்களுக்கு இன்பம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ரொம்ப நாளா வழக்குல இருந்து கொண்டு வழக்கினால் பிரச்சனை இருந்து கொண்டு வழக்கு விடுதலையாயிரும், வழக்கிலிருந்து ஜெயிப்பீங்க. அதன் மூலமாக அனுகூலம் ஆதாயம் உண்டு. ஸோ ஒரு வலியை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அது இன்பமாக மாறக்கூடிய தன்மை. யாரெல்லாம் உங்களுக்கு தொந்தரவு படுத்தி கொண்டிருந்தார்கள், யாரெல்லாம் உங்களுக்கு எதிர்ப்புகளை கொடுத்து கொண்டிருந்தால் அவங்க அப்படியே திருப்புவாங்க. நட்புணர்வு பாராட்டக்கூடிய தன்மை ஒரு சில விருச்சிகத்துக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். கடன் கிடைக்குமா? நிச்சயமா கடன் கிடைக்கும். ஒரு அபிவிருத்தி செய்வதற்கு, ஒரு தொழிலை தொடங்குவதற்கு அல்லது தொழிலை ஒரு கிளைகளை உருவாக்குவதற்கு ஒரு கடன் வங்கியில அப்ளை பண்ண கிடைக்குமா அப்படின்னு நிச்சயமா கிடைக்கும். கிடைக்கல, கொடுக்கல, காலதாமதமாகி கொண்டிருக்கு, ஏதோ ஒரு குறைபாடு இருந்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அப்படியே சக்சஸ் ஆயிடும். திடீர்னு அது சக்சஸ் பண்ணி விட்டுருவாங்க. திடீர்னு கடன் கிடைச்சிரும். அதன் மூலமாக அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு மாதம். 7ஆம் இடத்தில் சூரிய பகவான் உட்கார்ந்திருக்கார். சம சப்தம பார்வையாக லக்னத்தை பார்க்க, ராசியை பார்க்கிறார். தன்னம்பிக்கை கிடைக்கும். சூரியனாலே தன்னம்பிக்கை, சூரியனாலே வெளிச்சம், சூரியனாலே ஒளி. அந்த ஒளி உங்க ராசியின் மீது பதிகிறது. அப்போ நீங்க யாருங்கிறது வெளியில காண்பிக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். மற்றவருக்கு தெரியும் இவர் இன்னார் இவர் என்று மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய சில தன்மைகளை உங்களுக்கு உருவாக்கும். ஏன்னா சூரியன் ராசியை பார்க்குதல்லவா, ஒரு நல்ல அமைப்பு. பிரகாசமாக சூரியன் எப்படி எல்லா இடத்திலும் சென்று வந்து கொண்டிருக்கிறதோ அதே போல நீங்கள் கடல் கடந்து எல்லா இடத்திலும் சென்று வரக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த மாதம் நிச்சயமாக விருச்சிகத்துக்கு ஏற்படுத்தும். ராகு 4ஆம் இடத்தில் இருக்க ஏதாவது கெடுத்து விடுவாரா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். என்ன, தாயினுடைய ஹெல்த் விஷயத்துல மட்டும் கொஞ்சம், சுக விஷயத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. வயிற்று சம்பந்தப்பட்ட ஜீரணம் சம்பந்தப்பட்ட சின்ன குரு கேது கனெக்ட் ஆகுதா, அதாவது குரு ராகுவும் கனெக்ட் ஆகுதா, அப்போ வயிற்று சம்பந்தப்பட்ட ஜீரணம் சம்பந்தப்பட்ட சின்ன தொந்தரவுகள். புதன் 8ல் இருக்கிறதுனால அது நரம்பு சம்பந்தப்பட்ட நியூரோ சம்பந்தப்பட்ட சின்ன தொந்தரவுகள் கொடுப்பதற்கான அறிகுறிகள் வாய்ப்புகள் இருக்கிறது. இதில் நீங்க கவனமாக இருந்தாலே போதும்.
ஸோ மற்றபடி இன்ப கேந்திரத்தில் இருக்கக்கூடிய நிலையில் குருவும் புதனும் 8ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தால திடீர் அதிர்ஷ்டமாக திடீர் நன்மைகளை பெற்று திடீர்னு குடும்பத்தில் சந்தோஷத்தையும் மனமகிழ்ச்சியும் ஒரு ஹாப்பினஸை கொடுக்கக்கூடிய நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய துள்ளி குதிக்க போகின்ற ஒரு மாதமாக இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகே அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் உண்டு. நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.